இது இந்த கோதுமை ரவை பாயசம் ப்ரீமிக்ஸ் அது ரெடி பண்ணிட்டு அதில் வந்து நம்ம வந்து இதை பண்ணியிருக்கோம். கோதுமை ரவை பாயசம் ப்ரீமிக்ஸ் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சாச்சு. Advance happy Navratri to all. Hi hello வணக்கம், welcome to Buvana's Kaimanam. Happy Navratri to all. இப்போ வந்து நவராத்திரி வரப்போகிறது இல்லையா, அதுக்காக நவராத்திரி பிரசாத நெய்வேத்தியத்துக்காக நிறைய பாயசம் வீடியோ போட்டுட்ருக்கேன். அது வந்து இப்போ வந்து ப்ரீமிக்ஸ், அதாவது ரெடிமிக்ஸ் அந்த மாதிரி வீடியோஸ் போடுறேன் நான், பாயசம் வீடியோஸ். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கோதுமை ரவை பாயசம். அந்த கோதுமை ரவை பாயசத்தை வந்து நம்ம வந்து ப்ரீமிக்ஸாக பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு வேணுங்கிறத ரொம்ப ஈஸியாக ரொம்ப குவிக்காக பண்ணலாம். இந்த கோதுமை ரவை பாயசமெல்லாம் வந்து நைவேத்தியத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம உடம்புக்கும் ஆக்சுவலாக வந்து கோதுமை ரவைங்கிறது கொஞ்சம் ஹெல்த்தி தான். ஸோ அந்த பாயசத்தை வந்து இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பாயசம் ப்ரீமிக்ஸ் சீரீஸ் அதில் வந்து நம்ம கோதுமை ரவையை வச்சு ஒரு பாயசம் பண்ணலாம். இது கூட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எவ்வளோ வேணுமோ அதை வந்து நம்ம வறுத்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டோம்னா அதுக்கப்புறமா அதை அளந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இது எடுத்து போட்டு பாகு எடுத்து போட்டு ரொம்ப குவிக்காக ஈஸியாக பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இந்த கோதுமை ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். பாயசம் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நெய் விட்டு பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்போ இந்த நெய் விட்டு பண்ணுற போது நம்ம என்ன பண்ணலாம்னா முதல்ல முந்திரி பருப்பையும் வறுத்துட்டு அந்த ட்ரை கிரேப்ஸையும் வறு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கோதுமை ரவையை போட்டு பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு போட்டு அப்போ தான் நம்ம ட்ரை கிரேப்ஸ் பண்ணி இதுக்கு வந்து இந்த கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸ் போடுறேன். இந்த ட்ரை கிரேப்ஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த ரவையை இப்போ நம்ம இந்த கோதுமை ரவையை இதிலேயே போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வாசனையாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் இதை வந்து வறுத்து எடுத்துட்டோம்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும், பாயசம் ரொம்பவே டேஸ்டியாக வரும். அவ்வளோதான். இப்போ வந்து வறு வறுபட்டது போகிறோம், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். நம்ம வந்து நவராத்திரிக்கு பாயசத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப குவிக்காக பண்ணிக்கலாம். நம்ம இந்த ப்ரீமிக்ஸ் எடுத்து வந்து ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடலாம். வேணுங்கிற போது எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். இதை எடுத்து நம்ம இந்த பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். எடுத்து நம்ம ஒரு நல்ல பாட்டிலில் நல்லா வந்து அலம்பிட்டு கொஞ்சம் காய வச்சுட்டு அப்புறமா போடுங்க. இப்போ இந்த கோதுமை ரவை பாயசம் பொறுத்த மட்டும் நம்ம எதுவுமே அரைக்கலை, அதனால இதில் வந்து ஏலக்காய் நம்ம போடலை. இதுக்கு பதில் என்ன பண்ணுவோம்னா பாயசம் பண்ணும்போது நம்ம ஏலக்காய் பொடியை போட்டு நம்ம பாயசம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கோதுமை ரவை ப்ரீமிக்ஸ் நம்ம பண்ணி வச்சிட்டோம் இல்லையா? ஸோ இந்த ப்ரீமிக்ஸ் வச்சு வெல்லம் போட்டு ஒரு பாயசம் நம்ம வெள்ளைப்பாகு எடுத்து வச்சோம் இல்லையா? ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது லிங்க்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். ஸோ இந்த வெள்ளைப்பாகை யூஸ் பண்ணி இந்த கோதுமை ரவை பாயசம் பண்ணுவோம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நாம் இந்த கோதுமை ரவை ப்ரீமிக்ஸ்லேருந்து இதால் ஒன்று போட்டு நம்ம வந்து ஒரு பாயசம் பண்ணுவோம். இப்போ இதில் ஒரு ஒரு கப்பு போடுறேன்.
பாருங்க, இதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஒரு கப்புக்கு வந்து நம்ம ஒரு மூணு பங்கு தண்ணி விடணும். அப்பதான் வந்து இது வந்து வேகும் நல்லா. அதனால நம்ம ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்குவோம். இப்போ இந்த கோதுமை ரவை அப்படிங்கிறதுனால இது கொஞ்சம் தண்ணி நிறைய விட்டு தான் நம்ம வந்து வேக வைக்கணும். இல்லை ஒரு மூணு பங்கு அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அப்பதான் கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும் வேகறதுக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு. ஸோ நம்ம வந்து உப்புமாலாம் பண்ணும்போது ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி விடுவோம். அது வந்து உப்புமாவாக இருக்கும் இல்லையா? ஸோ ஒன்றுக்கு மூணு தண்ணி விட்டீங்கன்னா தான் கோதுமை ரவை வந்து நமக்கு வந்து பாயசம் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வெந்ததுக்கு அப்புறமா இதாலே ஒரு கப்பு வெள்ளைப்பாகு போட்டோம் அப்படின்னா சரியா இருக்கும். இதால ஒரு பங்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்க, இது நல்லா வேக ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் நல்லா வேகட்டும். சப்போஸ் நீங்க சின்ன குக்கர் வச்சிருந்தீங்களா, ஹந்தி மாதிரி குட்டி குக்கர் அப்படி வச்சிருந்தீங்கன்னா அதுல நீங்க போட்டு மூடி வச்சிட்டீங்கன்னா ரொம்ப குயிக்காக ஈஸியாக வெந்துடும். அது ஒரு நல்ல மெத்தட் தான். சிம்ல வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சீங்கன்னா நல்லா ஈஸியாக வெந்துடும். இப்போ எனக்கு கொஞ்சம் கொதிச்சிருக்கு, திறந்து பார்க்கலாம். பாருங்க, ஓகே, இது நல்லா வெந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து வெள்ளை பாகையும் போட்டு ஒரு கொதி வச்சிடலாம். பாயசம் ப்ரீமிக்ஸ் வெந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்து இந்த வெள்ளைப்பாகை இதை அளந்து எடுத்துக்கலாம். ஆ, அவ்வளோதான். ஸோ நம்ம இதால தான் ஒரு கப் வந்து அளந்து இது கோதுமை ரவை எடுத்துட்டு இருக்கோம் பாயசத்துக்கு. அதே கப்பாலே பாத்திரத்தாலே நம்ம வெள்ளைப்பாகையும் போட்டுக்கலாம். தண்ணி ஃபுல்லாக இழுத்துன்னு எடுத்து நல்லா வெந்து போச்சு பாருங்க. அவ்வளோதான் போகிறோம். இப்போ நம்ம வந்து இந்த வெள்ளைப்பாகை போட்டுடலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த வெள்ளைப்பாகை நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து கோதுமை ரவை பாயசம் ப்ரீமிக்ஸ் அதுக்காக நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ப்ரீமிக்ஸ் வச்சு நம்ம பாயசம் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரீமிக்ஸ், ரெடிமிக்ஸ் என்ன வேணாலும் பண்ணலாம். நவராத்திரி ஸ்பெஷல். இப்போ இந்த பாயசம் பொறுத்த மட்டும் நம்ம எதுவுமே அரைக்கலை. அதனால நான் வந்து இது போடவே இல்லை, ஏலக்காய் ஏலக்காய் போடவே இல்லை அதில். அதனால இப்போ வந்து பொடி, ஏலக்காய் பொடியை வந்து நான் வந்து இதில் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பாக்கி பருப்பு பாயசத்தில் ஏலக்காயை போட்டு அரைச்சிட்டோம். பாசிப்பருப்பு பாயசத்தில் அதே மாதிரி சிகப்பு அவல் பாயசம் பண்ணோம். அதுலேயும் வந்து அரைக்கிற போது நான் வந்து ஏலக்காயும் போட்டு அரைச்சிட்டேன். இதில் வந்து ஏலக்காய் போடாததுனால இப்போதான் பொடி போடுறேன். இப்போ பாகு சேர்ந்தாப்புல வந்துடுத்துன்னா இந்த கோதுமை ரவையோட சேர்ந்து கலந்துடுத்துன்னா அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பால் விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கோதுமை ரவை பாயசம் அது வந்து நம்ம இந்த ரெடிமிக்ஸ் வெள்ளைப்பாகு வச்சு நம்ம வந்து குயிக்காக வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நவராத்திரி சீரீஸில் பாயசம் சீரீஸ், ரெடிமிக்ஸ் சீரீஸ் அது நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே வெல்லம் கொதிக்க வச்சதுனால பச்சை வாசனை போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏற்கனவே கொதிச்ச வெல்லம் தான். ஸோ நம்ம இதில் சேர்ந்தாப்புல வந்துட்டு இது போதும்.
இதில் வந்து நம்ம கொஞ்சம் பால் விடலாம். நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு விடுறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் அரை டம்ளரோட நிறுத்திக்கலாம். அல்லது இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும் அப்படின்னாக்கா பால் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி ஸ்வீட்லாம் வந்து அவங்க அவங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே நெய் விட்டு தான் வறுத்துருக்கோம். ஆனாலும் கொஞ்சமாக நெய் விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லது. அதனால கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நம்ம கோதுமை ரவை வறுக்கும் போதே நெய் விட்டு தான் வறுத்துருக்கோம். அந்த முந்திரி பருப்பு திராட்சை எல்லாம் வறுக்கும் போது நெய் விட்டு தான் வறுத்துருக்கோம். இருந்தாலும் வாசனைக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா போகிறோம். கோதுமை ரவை பாயசம் ப்ரீமிக்ஸில் பண்ணது ஆறு பேர்த்து நம்ம வந்து இந்த கிளாஸ் ஜாரில் போடுறேன் பாருங்க. ஆ சூப்பர். இப்போ இந்த கோதுமை ரவை பாயசம் ப்ரீமிக்ஸ் நம்ம பண்ணோம். அதை வச்சு நம்ம வந்து இந்த பாயசத்தை பண்ணியிருக்கோம். ரொம்ப குவிக்காக ஈஸியாக பண்ணலாம். நவராத்திரியும் போது விதவிதமாக பாயசம் பண்ணுவோம். டெய்லி ஒரு பாயசம் பண்ணி நைவேத்தியம் பண்ணுவோம். அம்பாளுக்கு வந்து ஒரு லலிதா சஹஸ்ரநாமம் படிச்சுட்டு ஒரு நைவேத்தியம் பண்ணுவோம். அப்போ வந்து இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப சுலபமாக ஈஸியாக பண்ணலாம். அதுக்காக இந்த வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோட சேனலில் நிறைய பாயசம் ப்ரீமிக்ஸ் வீடியோஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பண்ணது, போன வருஷம் பண்ணதெல்லாம் ஆடி மாதம் தை மாதத்துக்கு பண்ண பாயசம் வீடியோஸ் நிறையவே இருக்குது. அந்த லிங்கையும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் போடுறேன். அந்த லிங்கை பார்த்து நீங்களும் வந்து பண்ணலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. கோதுமை ரவை பாயசம் ப்ரீமிக்ஸ் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். நவராத்திரி சீரீஸ்க்கு வந்து இந்த மாதிரி வந்து பூஜைக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அந்த மாதிரி இந்த பாயசம் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்க. ஈஸியாக குவிக்காக பண்ணுற பாயசம். ஏன்னா நவராத்திரிக்காக இப்போ வந்து நிறைய பாயசம் வீடியோஸ் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயே வந்து ப்ரீமிக்ஸாக வந்து நான் வந்து போடுறேன். அது வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு, கைக்கு வந்து வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதாவது நமக்கு வந்து இந்த பண்டிகையெல்லாம் பண்ணணும் ஆனால் டைம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் நான் போடுறேன். நமக்கு டைம் இருக்கிறவங்க நார்மலாக எல்லாமே நல்லா பண்ணி நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் டைம் இல்லைன்னா பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி நான் வந்து ப்ரீமிக்ஸ் வீடியோஸ் நான் வந்து போட்டுட்ருக்கேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வெல்லம் வந்து நம்ம சிரப் மாதிரி எடுத்து வச்சுட்டு அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து வெல்லம் சிரப்பு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இந்த பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்டு ஒரு பருப்பு பாயசம் பண்ணேன். அதுலேயும் வந்து அந்த வெள்ளை பாகு வச்சு நான் வந்து யூஸ் பண்ணி தான் பண்ணேன். இன்றைக்கி அந்த கோதுமை ரவை பாயசத்துக்கும் அந்த வெள்ளை பாகு வச்சு தான் நம்ம வந்து இந்த கோதுமை ரவை பாயசம் பண்ண போகிறோம். அது ரொம்பவே ஈஸி. டக்குன்னு வந்து கோதுமை ரவை வெந்துடும். ஏற்கனவே நம்ம வந்து வெள்ளத்தை வந்து பாகு வச்சு நம்ம சிரப் எடுத்து பண்ணதுனால பச்சை வாசனை எதுவும் இருக்காது. அதனால டக்கு டக்குன்னு ஈஸியாக பண்ணிடலாம் அந்த இந்த கோதுமை ரவை பாயசத்தை. பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்த இந்த கோதுமை ரவை பாயசம் ப்ரீமிக்ஸ் அதை வச்சு நம்ம வந்து பாயசம் பண்ணியிருக்கோம். இந்த பாயசம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் நீங்கள் அவசியம் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அது மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தனியாக வேணும் அப்படின்னாக்கா பால் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலாம். அது கொஞ்சம் திக்காக வேணும்னா பால் கம்மி பண்ணிக்கலாம். அதை நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். நம்ம மிச்சப்படி திதிப்பு லெவல் வந்து இது ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஒரு பங்குக்கு ஒரு பங்கு, ஒரு பங்கு கோதுமை ரவை எடுத்தால் அதுக்கு ஒரு பங்கு அந்த வெள்ளை சிரப் எடுத்து அது ரொம்ப கரெக்டாக இருந்தது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து அதே மாதிரி பார்த்து நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப குவிக்காக ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ பார்த்து இந்த கோதுமை ரவை பாயசம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் லேடிஸ்க்கு அவசியம் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் பண்ணி பாருங்க. உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் அவசியம் நீங்கள் பா போடுங்க. வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே மாதிரி வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் லைக் பட்டனையும் கொஞ்சம் அமுக்கி விடுங்க. அது வந்து கொஞ்சம் அப்போ தான் வந்து யூடியூப்ல என்ன சொல்கிறாங்கன்னா அது கொஞ்சம் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ லைக் போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ரீச் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு லைக்கும் ஒன்று கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.